ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. பாடி என்ஜின் சுத்தமாக இருக்கும். லோக்கல் நம்பரு, எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு வருஷம், லைஃப் டேக்ஸு பதினஞ்சு வருஷம். வண்டி கேட்குற விலை ஏழேகால் லட்ச ரூபா, ஏழு லட்ச ரூபாய்க்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. வண்டி தெளிவாக சுத்தமாக இருக்கும். இன்ஜினு பாடி ரெண்டு டயர் ஒரிஜினலு, ரெண்டு டயரு பட்டனில் இருக்குது. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருநெல்வேலி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவாங்க. லைஃப் டேக்ஸ் பதினஞ்சு வருஷம் கட்டி கொடுத்துருவாங்க. வண்டி கேட்குற விலை ஏழு லட்ச ரூபா. இந்த வண்டியும் பார்க்குற இடம் திருநெல்வேலி. நம்ம போடுற எல்லா வண்டியுமே திருநெல்வேலி, திருநெல்வேலி பக்கத்தில் மட்டும்தான் பார்க்கணும். ஸோ கஸ்டமர் வெளியூர் கஸ்டமர் கிளம்பி வராங்க. சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, திருப்பூர் எல்லா ஊர்லேருந்தும் வர்றீங்க. நைட்டு கிளம்பி காலையில் வர்ற மாதிரி வாங்க. அப்போ தான் ஒன்றுக்கு ரெண்டு வண்டி பார்க்க முடியும், டைம் இருக்கும். தென் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூப்பிடுங்க, நான் எடுக்கிறேன். ஏன்னா கால்ஸ் நிறைய வருது, கொஞ்சம் ஃபோன் கால்ஸ் எடுக்க முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒவ்வொரு வண்டி முடிக்கிறேன்னா எனக்கு பத்தாயிரரூவா கமிஷன். நான் பார்ட்டிக்கிட்ட நேரில் விட்டுறேன், பார்த்து பேசி வாங்கிக்கோங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். மார்க்கெட் ரேட்டு எங்கள் சைடு மாடலுக்கு ஏற்ற ரேட்டு தான், இயருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு போகுது. ஒரு வண்டி நல்லா இருந்தால் ஒரு ஐம்பதாயிரரூவா குறையா இருக்கும், ஒரு ஐம்பதாயிரரூவா கூட இருக்கும், பத்து இருபது ரூபா வித்தியாசத்தில் இருக்கும். இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் மூணு மாதம் இருக்குது. லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டி கொடுக்கலாம்னு கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு வருஷம் கட்டியிருக்கு, அதுக்கேற்ற மாதிரி விலை பேசிக்கலாம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ஆறு மாதம் எஃப்சி இன்சூரன்ஸு, பதினஞ்சு வருஷம் life tax, T V set, subwoofer இருக்குது. என்ஜின் பாடி சுத்தமாக இருக்குது. ரெண்டு ஒரிஜினல், ரெண்டு பட்டன். எட்டு எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி வாங்கிக்கலாம். என்னோடய number eight two four eight three two four three two five, எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. வண்டி பார்க்கக்கூடிய இடம் திருநெல்வேலி, திருநெல்வேலி பக்கத்தில். ஃபைனான்ஸ் அப் ஆப்ஷன் போகிறீங்கனாலும் வந்து அட்வான்ஸ் போட்டு மீதி அமௌண்ட்டுக்கு ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். பதினஞ்சு நாள் அக்ரிமெண்ட் டைம் போட்டு தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஃபுல் லைஃப் டேக்ஸு, ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பதினஞ்சு வருஷம் பெர்மி அஞ்சு வருஷம் பெர்மிட்டு, ஃபிட்டிங்ஸ் வண்டி, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கொஞ்சம் நிறையா போட்டிருக்குன்ற ரேட்டு கொஞ்சம் அதிகமாக கேட்குறாங்க. நேரில் வரவங்களும் குறைச்சி பேசலாம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், சாதா இன்ஜினு, வண்டி கேட்குற விலை பத்தரை லட்ச ரூபா.
டேய், பால் வேண்டாம்ப்பா.
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, பத்து மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பதினஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸு, எட்டு மாடல் எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வரவங்களுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் நடக்கும். ஃபோன்லேயே ரேட்டு கேட்டு மேக்ஸிமம் ஃபில்ட்ரு பண்ணுறீங்க, அது தப்பு இல்லை. பட் ஆனால் அக்யூரேட்டான ரேட்டு தெரியாது. ஸோ ஃபோன்லேயே ரேட்டு கேட்டு ஃபில்ட்ரு பண்ண வேண்டாம். ஃபோட்டோ போடுங்க ஃபோட்டோ போடுங்கன்னு கேட்க வேணாம். நேரில் வந்துருங்க, நம்பிக்கையாக ஒரு வண்டி எடுத்து தரேன். என்னோடய number eight two four eight three two four three two five.
திருநெல்வேலி திருநெல்வேலி பக்கத்தில் பார்க்கணும். ஒரு சில வண்டி அஞ்சு கிலோமீட்டர்லேயும் இருக்கும், ஒரு சில வண்டி ஐம்பது கிலோமீட்டர்லேயும் இருக்கும். ஸோ கார் வச்சுருந்தா காரில் வந்துடுங்க. பஸ்ஸோ ட்ரெயினில் வரீங்கன்னா என் காரில் எடு ஏறிக்கலாம். வண்டிக்கு டீசல் போடணும். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ஒரு வருஷம் ரெக்கார்டு, பதினஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸு. வண்டி நல்லாயிருக்கும், நல்லா நீட்டாக வேலை பார்த்துட்டாங்க. ஒம்போதரை லட்ச ரூபா கேட்குறாங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருநெல்வேலி, திருநெல்வேலி பக்கத்தில். அப்புறம் வண்டி விலையை குறைச்சிட்டாங்க, அதுக்கு தானே உங்களுக்கு கமிஷன் கொடுக்குறோன்னு சொல்லாதீங்க. வண்டி காமிக்கிறதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு வேலை, அதுக்கு தான் நான் கமிஷன் வாங்குகிறேன். வண்டி குறைச்சி வாங்குறது அது நீங்கள் நேராக பேசிக்கோங்க, டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கோங்க. வண்டி கிளம்புறதுக்கு முந்தின முந்தின நாள் பார்க்க வரோன்னா அதுக்கு முந்தின நாள் நைட்டு எனக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. கால் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. என்னோடய number eight two four eight three two four three two five. இந்த வண்டி ரெண்டாயிரம் மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், பதினஞ்சு வருஷம் லைஃப் டேக்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி கேட்குற விலை மூன்றரை மூணே கால். தென் நேரில் வாங்க, அது அக்யூரேட்டான ஒரு விலையில் நடக்கும். New painting, new upholstery, new sticker, engine சுத்தமாக இருக்குது. ரெண்டு ஒரிஜினல், ரெண்டு பட்டன் கிடக்கு. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஆறு மாதம் பத்து மாதம், லைஃப் டேக்ஸ் ஃபுல் லைஃப் கட்டியிருக்கு, பதினஞ்சு வருஷம். ஸோ வண்டி கேட்குறவள பத்து பதினஞ்சு பத்து ரூபா பத்தை உடச்சி நடக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருநெல்வேலியிலே பார்க்கலாம். செட்டு டிவி சப்வூஃபர் இருக்குது. Thank you friends, thank you.